Chemmani மனித புதைகுழி விடயத்திற்கும் அங்கு இடம்பெற்ற படுகொலைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இன்று எதிர்ப்பு போராட்டம் ஒன்று கொழும்பு புகையிரத நிலையத்திற்கு முன்பாக அநீதிக்கான மக்கள் சக்தி அமைப்பினரால் ஏற்பாடு செய்யப்பட்டது. குறித்த ஆர்ப்பாட்டத்தில் சிவில் அமைப்பு உறுப்பினர்கள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். இப்போராட்டத்தில் ஈழத்தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு எதிராகவும் செம்மணி மற்றும் பாலச்சந்திரன், இசைப்பிரியா போன்றவர்களின் படுகொலைகள் தொடர்பிலும் நீதிக்காக குரல் கொடுத்து வரும் இளம் சிங்கள சட்டத்தரணி தனுக ரஞ்சக உள்ளிட்ட பல சிங்கள செயற்பாட்டாளர்களும் கலந்து கொண்டிருந்தமையும் விசேட அம்சமாகும். செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் இருபத்தி நான்கு நாட்கள் நடைபெற்ற முதலாம் மற்றும் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளில் மொத்தமாக அறுபத்தி ஐந்து மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ள நிலையில் மீண்டும் எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி அகழ்வு பணிகளை ஆரம்பிப்பதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையிலேயே இன்றைய தினம் கொழும்பு கோட்டை புகையிரத நிலையத்திற்கு முன்பாக பெரும் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இந்த போராட்ட களத்திற்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தனது ஆதரவாளர்களுடன் சென்றிருந்தார். அதன்போது அவர் செம்மணி மனிதநேய போராட்டத்தில் தனது அரசியலை புகுத்துகின்றார் என சமூக ஆர்வலர்கள் மற்றும் போராட்டத்தை ஒழுங்கமைத்தவர்கள் குற்றம் சாட்டியிருந்தனர். அதன்போது ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஆர்ப்பாட்டத்தை பேரணியாக முன்னோக்கி நகர்த்த முற்பட்ட வேளை போலீசாருக்கும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் இடையில் வாய் தர்க்கம் ஏற்பட்டு அமைதியின்மை ஏற்பட்டதை அடுத்து போராட்ட களத்தில் கலகமடக்கும் போலீசார் குவிக்கப்பட்டனர். போராட்ட களத்தில் மனோ கணேசனுக்கு பாரிய எதிர்ப்பு ஏற்பட்டிருந்தது. அதன்போது மனோ கணேசனின் ஆதரவாளர்களுக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையில் முறுகல் நிலை ஏற்பட்டதோடு போராட்டமும் முடிவிற்கு வந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இன்று நாங்கள் கொழும்புல வந்து செம்மணி சம்பந்தமாக அரசு உண்மைக்கும் அவங்களோட நிலைப்பாடு காட்ட வேண்டும் என்று நாங்கள் சொல்றோம். எங்களுக்கு நேற்றைய தினம் செம்மணி சம்பந்தமாக கோர்ட்ஸுக்கு அறிக்கை விட்டாங்க. அந்த அறிக்கையில் இருந்துச்சு அறுபத்தஞ்சு பேர் அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு உயிர்கள் அதில் இருக்குதுன்ட்டு. இப்போ அதுல நாலு வயசு அஞ்சு வயசு சிறுவர்களும் இருக்கிறாங்க. அதனால நாங்கள் சொல்றோம் இதுக்கு நீதி வேணும். இலங்கையில நாங்கள் காண்டா இருபத்தி ரெண்டு புதைக்குழிகள் வந்திருக்குது. இந்த இருபத்தி ரெண்டு புதைக்குழிகளுக்கும் உண்மையான நீதி வேண்டும். எங்களுக்கு அந்த நீதி நாங்கள் காண்ற மாதிரி நாங்கள் காண இல்லை. விசேஷமாக நாங்கள் காண்றோம் அரசு சொல் அரசு இந்த செ- செ- செயல்பட்ட முறையை நாங்கள் காணும். ஐக்கிய நாட்டு சபையின் மனித உரிமை ஆணையாளர் வந்த பிந்தி அந்த புதைக்குழிக்கு போறதுக்கு அரசு ஒரு ஒரு செ- ஒரு- ஒரு செயல்பாடும் செய்ய இல்லை. ஆனால் கா- அந்த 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 காணாம போன அமைப்புகளால் தான் கோர்ட்ஸ்ல தீர்மானம் எடுத்து அவங்களுக்கு போறதுக்கு இடம் எடுத்து கொடுத்தாங்க. அரசு ஒன்றும் செய்ய இல்லை. அதனால் அரசுக்கு சொல்றோம், உண்மையாகவே இந்த புதைக்குழிகளுக்கு நீதி கொடுக்க வேண்டும். இந்த புதைக்குழிகள் இருக்க உயிர்களுக்கு நீதி கொடுக்க வேண்டும்.
சோமரத்ன ராஜபக்ச என்பவர் தான் அன்று நீதிமன்றத்திலே சாட்சி கூறினார். அங்கு நானூறுக்கு அதிகமானவர்களை கொன்று புதைத்திருக்கின்றோம் என்று கூறினார். அந்த நானூற்றுக்கு அதிகமானவர்களை கொன்று புதைத்ததை தான் இப்போ தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த நாட்டிலே இனப்படுகொலை நடந்தது என்பதற்கு ஒரு சாட்சியாகத்தான் செம்மணி இருக்கின்றது. எனவே சர்வதேசம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் இந்த நாட்டிலே இனப்படுகொலை நடந்திருக்கிறது என்று. எங்களுக்கு தெரியும், இந்த நாட்டிலே பிரதான ஒரு அமைச்சர் ஒருவர் கூறினார், இனப்படுகொலை நடந்தது யாராவது கூறினால் அவர்கள் சட்டத்தை நிறுத்துவோம் என்று கூறினார். நாங்கள் கூறுகின்றோம், வடகிழக்கிலே இனப்படுகொலை நடந்திருக்கின்றது என்பதற்கு போதுமான சாட்சி செம்மணியில் இருக்கின்றது. குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், பாடசாலை சிறுவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், ஆண்கள் பெண்கள் என வயது வித்தியாசமின்றி கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், கொடூரமாக சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இது இனப்படுகொலை நாம் குறிப்பிடுகின்றோம். அந்த குழியிலே பிள்ளைகளுடைய பள்ளிக்கூட பிள்ளைகளுடைய பேக் இருக்கின்றது, அதே போன்று விளையாட்டுப் பொருட்கள் இருக்கின்றன. எனவே இந்த பிள்ளைகள் எல்லாம் ஏன் கொலை செய்தார்கள்? இது இனப்படுகொலை. எனவே நாட்டிலே இந்த இனப்படுகொலைக்கு நீதி கிடைக்கப் போவதில்லை என்றால் இனப்படுகொலை நடக்கவில்லை என்றுதான் எல்லா அரசாங்கமும் கூறியிருக்கின்றன. சர்வதேசத்துக்கு கூறுகின்றோம், அந்த செம்மணி ஒன்றே சாட்சியாக இருக்கின்றது நாட்டிலே இனப்படுகொலை நடந்தது என்று. எனவே வடக்கிலே மட்டுமல்ல, தெற்கிலும் சமூக புதைகள் கண்டுபிடிக்கப்பட்டது. மாத்தளையிலே சமூக புதையல் கண்டுபிடிக்கப்பட்டது. அது எண்பத்தெட்டு எண்பத்தொன்று ஒன்பதாம் ஆண்டு காலத்துக்குரிய சமூக புதைக்குழி. இது ஜேவிபியுடைய உறவுகளுடைய சகோதரருடைய போராட்டக்காரருடைய அந்த சமூக புதைக்குழி. ஆனால் இது அகழப்பட்ட போது, இது கண்டுபிடிக்கப்பட்ட போது நாங்கள் போராட்டம் நடத்தினோம். அதற்கு ஜேவிபி வெளியில் வரவில்லை. இன்று வரைக்கும் அந்த மாத்தளை சமூக புதைக்குழிக்கு நீதி கேட்காதவர்கள் செம்மணிக்கோ திருக்கதேசத்துக்கோ அல்லது கொக்குத்துறைக்கோ அல்லது முல்லைத்தீவுக்கோ எதற்கும் நீதி வழங்கப் போவதில்லை என்பது மட்டும் எங்களுக்கு தெரியும். எனவே இந்த தேசிய மக்கள் சக்தியாக இருக்கலாம் அல்லது எந்த இனிவரும் எந்த ஒரு அரசாங்கம் இருந்தாலும் தமிழ் மக்களுக்கு நீதியை கொடுக்கப் போவதில்லை. ஆனால் நாங்கள் கூறுகின்றோம், இந்த நாட்டிலே தமிழர்களுக்கு எதிராக நடந்த இனப்படுகொலை தான் சர்வதேசம் விழிக்க வேண்டும். சர்வதேச இனப்படுகொலை நடந்தது என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த இனப்படுகொலைக்கான நீதி என்பது எங்களுக்கு சுயநிர்ணய உரிமையோடு எங்களை நாங்களே ஆளுகின்ற ஒரு அரசியல் தீர்வு எங்களுக்கு கிடைக்க வேண்டும்.
ஒரு நாட்டு தலைவர் அவர் හොඳට වෙති. උසට වෙන්නේ. උසට වෙන්නේ. උසට වෙන්නේ. හදට වෙන්නේ. හදට වෙන්නේ. නානිරවි නානිරවි ඉලට යන්නේ. විසඳුම් දුන්නේ. විසඳුම් දුන්නේ. ලංකාවම කවුද කළේ? ඔයා පියව්. කවුද කළේ? ඔයා පියව්.
බස් එක එහා පැත්තේ ඒ පාරේ යවන්න. මේ පැත්තේ යවන්නේ බස් එක. බස් එක පැත්තේ ඒ පාරේ. හරි යවන්නකෝ. ගණේගොඩ. හරි හරි.
හොඳට වැටි. උසට වෙන්නේ. උසට වෙන්නේ. උසට වෙන්නේ. හදට වෙන්නේ. හදට වෙන්නේ. නානිරවි නානිරවි ඉලට යන්නේ. විසඳුම් දුන්නේ. විසඳුම් දුන්නේ. ලංකාවම කවුද කළේ? ඔයා පියව්. කවුද කළේ? ඔයා පියව්.
බස් එක එහා පැත්තේ ඒ පාරේ යවන්න. මේ පැත්තේ යවන්නේ බස් එක. බස් එක පැත්තේ ඒ පාරේ. හරි යවන්නකෝ. ගණේගොඩ. හරි හරි.
හොඳට
வாய மூடிட்டு போ.
நாங்க எங்க எங்க யாழ்ப்பாணம் நான் வந்திருக்கேன் எங்க மக்களுக்காக. ஒரு நாட்டு தலைவர்
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.